அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1.75ஏக்கரில் உள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கம் எரிசனம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம எரிசனம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். இந்த 1.75ஏக்கர் பார்த்தீங்கன்னா நம்ம தனி கிணறு தனி சர்வீஸ் வந்து வந்துடும். நம்ம கிணறு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது, மேலால் இருக்குது. என்ன ரீசன்னா அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து மெயின் வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்காலை ஒட்டி வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் அருமையான ஏரியா. நம்மளுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்கால் தடம் வந்துடும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ரோடை ஒட்டி கீழே இறங்கினா பூமி அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்போடு தான் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு தென்னை மரங்கள் தான். உங்களுக்கு வீடியோவில் வந்து ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் காமிச்சிருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். உங்களுக்கு ஈல்டு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஈல்டு கொடுத்துருக்குது. நல்ல ஒரு கிழசருவு பூமி, வடசருவு பூமியாக வாஸ்துப்படி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஜல மூலையில் வந்து நம்மளுக்கு தடம் கிடச்சிரும். ஸோ நமக்கு எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 1.75 ஏக்கராமே சேர்த்து 1.25 கோடி வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்துருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து மார்க்கெட் ரேட் வந்து இருக்குது. ஸோ அந்த எண்டில் காமிக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்கால். நம்ம ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த மெயின் வாய்க்கால் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜலமூலையில் தடங்குற மாதிரி வாஸ்துப்படி வந்து பூமி இருக்குது. ஒவ்வொரு மரமே காமிக்கிற பாருங்கள் எப்படி காப்பு இருக்குன்னு. எல்லாமே பார்த்தீங்கன்னா அருமையான காய்ப்பு. நல்லா காயும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய காயாக வந்து இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமியை வந்து காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் ஃபீல்டு காமிச்சாலும் நான் காமிக்கிறேங்க.